இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு அப்படிங்கிற மாதிரி மீண்டும் ஒரு வயல் காடா? ஐயோ எவ்வளவுதான்டா நாங்க தாங்கிறது, ஆதிரை வந்ததே எங்களுக்கு கடுப்பா இருக்குடா அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நீங்க தமிழ்லைன் பார்த்திருந்தா நீங்களே உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். அதாவது தர்பீஸ் அவர்கள் மீண்டும் வீட்டுக்குள்ள வரப்போறாரு அப்படின்ற ஒரு டாக்ஸ் போயிட்டு இருக்கு. ச்சே, எவ்வளவு யோசிக்க வேண்டியது இருக்கு பாத்தீங்களா? எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பை கூட தட்டி விடுங்க. அதாவது இந்த வாரம் ஃபுல்லாவே அந்த வழக்காடு மன்றம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு போயிட்டு இருந்துச்சு. அதுல வந்து வித்யாபதின்ற கேரக்டர்ல விக்ரம் அந்த கேரக்டராகவே மாறிட்டாப்ல. அமித் என்னை பொறுத்த வரைக்கும் போன வாரம் அதுக்கு முந்தின வாரம்லாம் கம்பேர் பண்றது இந்த வாரம் வந்து ரொம்ப சூப்பரா கேப்டன்சியும் பண்றாரு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஜர்ஜாவும் என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா பண்றாரு. இந்த ஆதிரையெல்லாம் தாங்க முடியல. அதாவது அவர் கரெக்டா ஒரு விஷயம் இது பண்ணாரு, ஆதிரையால வந்து பொங்கி எழுந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். அதனால இந்த வாரம் வந்து கேள்வி கேட்கறது அப்படின்னா கண்டிப்பாவே வந்து பார்வதி அண்டு கமருதீன் இவங்களோட ரோஸ்ட் தான் வந்து பாத்தீங்கன்னா சனிக்கிழமை ஃபுல்லாவே இருக்கும். அதனால நம்ம சொல்றது எதுவுமே கிடையாது. மற்றபடி இப்ப வியாழக்கிழமையாவது இன்ன வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் நடக்கல. இது இப்போ ஒரு அரோராவும் பார்வதியும் ஒரு கேஸ் போட்டு அது ஒண்ணு போயிட்டு இருக்கு. அதுவுமே எந்த அந்த அளவு இன்ட்ரெஸ்டாகவும் இல்லை. இப்போ வெள்ளிக்கிழமை வந்து யாரு பெஸ்ட் ஒஸ்ட்டுன்னு பார்க்கும்போது என்னைய பொறுத்தளவு அப்சல்யூட்லி வந்து வித்யாபதியும் விக்ரமையும் வந்து எல்லாரும் சொல்லுவாங்க. அதே மாதிரி அமித் அவர்கள் வந்து அந்த சர்ஜா நல்லா பண்ணாரு. மற்றபடின்னு பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேர்த்த தவிர என்னைய பொறுத்தவரை யாருன்னு தெரியல. அரோரா ஓகேவா இருந்துச்சு, அவங்க வந்து அந்த வாதாடினது வந்து நல்லா பண்ணாங்க. இதுதான் இவங்க சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட்டுன்னு பார்க்கும்போது இந்த வாரம் வந்து ஆல்மோஸ்ட் ரம்யா வெளியில போக போறாங்க. அதுக்கப்புறமேட்டு அவங்கள ஒஸ்ட்டுன்னு சொல்லி என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியவில்லை. ரம்யா தான் இந்த வாரம் வெளியில போக போறாங்க. அதுக்கப்புறமேட்டு எஃப்ஜேவா இல்லை வியானாவா அப்படின்ற ஒரு கேஸ் வந்து போயிட்டு இருக்கு. அதை பத்தி நம்ம இன்னொரு வீடியோ செப்பரேட்டாக பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள வந்து தர்பீஸ் அவர்கள் வரப்போறாரு, இன்னொரு ஒரு வயல் கார்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். இப்போ வந்து வந்து டாக்ஸ் வந்து ரொம்ப ஹெவியா போயிட்டு இருக்கு. ஏன்னா தர்பீஸ் அவர்கள் இருந்த வரைக்கும் வீட்டுக்குள்ள ஓரளவு டிஆர்பி இருந்துச்சு. அவர் போன பிறகு அந்த ஒரு மாதிரி பண்ணிட்டு இருப்பார்ல, அதனால டிஆர்பி குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, ஒரு வாரம் வியானாவையும் எஃப்ஜேவையும் ஒன்னா விட்டு ஒரு போட்டோ எடிட் பண்ணி வீடியோ எடிட் பண்ணி பார்ப்போமே எப்படி இருக்க போகுது. அதுக்கப்புறமேட்டு அரோரா விட்டா, அதுக்கப்புறம் சாரி அதுக்கப்புறமேட்டு ஆதிரையை விட்டோம் அப்படின்னா ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க. பாத்தீங்கன்னா ஆதிரையை பொறுத்தளவு நம்மளை இரிட்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு என்னன்னு தெரியல, அவங்க பண்ற நடவடிக்கைகள் எதுவுமே சுத்தமாவே பிடிக்கவும் மாட்டேங்குது. அது இல்லாம நேற்று அந்த கேஸ் போட்டு ஒண்ணு பாத்தீங்கன்னா எஃப்ஜே எல்லாம் லிட்டரலி காலிலே உளுந்துட்டான். உளுந்து அவன் வந்து இல்லை அப்படிங்கிறான், நான் தான் பண்ணேன்னு சொல்லிட்டு அப்படி போறான். இது வந்து இல்லை நீ ஒத்துக்கணும், நான் லவ் பண்ணி இப்ப இது பண்ணேன், ஒன்னாலதான் நான் வெளியில போனேன்னு ஒத்துக்கணும்னு சொல்லிட்டு ஒரு இது பண்றாங்க. எனக்கெல்லாம் கடுப்பா தான் இருந்துச்சு நேற்று எபிசோட்லாம் பாக்கிறதுக்கு, என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரிதான் இருந்துச்சு. அதனால தர்பீஸ் வந்த பிறகு ஒருவேளை பார்வதிக்கு சப்போர்ட்டாகவும் இருப்பாரு கண்டிப்பா. அது மட்டும் இல்லாம ஆட்டத்தை மாத்துறதுக்கான வாய்ப்புமே ரொம்பவே அதிகமா இருக்கு. அதனால மேபி வந்து விஜய் டிவி வந்து பிளான் பண்றாங்க போல இருக்கு.
போன வாரம் ஃபுல்லா வந்து துஷார் வரப்போறாரு, பிரவீனுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்ற மாதிரி போயிட்டு இருந்துச்சு. பிரவீன் வந்தாரு அப்படின்னா அவர் டிசர்வ் தான். அவர் என்ன கேம் ஆட்டுவாரா அப்படின்னா தெரில எனக்கு. துஷார் வந்தாருன்னா அரோரா பிரச்சனை உள்ள போயிட்டு இருக்கு, அதனால எதிர்பார்த்தேன் துஷார் வருவாரு. இப்போதைக்கு தர்பீஸ் வருவாரு அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. யார் வர போறான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களை பொறுத்த வரைக்கும் தர்பீஸ் வரலாமா இல்லை வேணாமா? பிக் பாஸ் பாக்குறீங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் யார் டைட்டில் வின்னர்? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.